சார் அதே போல் தான் வந்து அனகாபுத்தூரில் வந்து அடையாறு அந்த ஆற்றை வந்து ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த கூடிய இந்த ஆற்று பக்கம் யார் இருப்பாங்கன்னா ஏழை எளிய மக்கள் அவங்க தான் இருப்பாங்க, வீடியெல்லாம் தான் இருக்க மாட்டோம்
வீடு இல்லாதவன் தான் நம்ம போயிருப்போமா? ஆ,
நம்மளுக்கும் தான் வீடு இல்லை.
ஹோட்டலில் இருக்கீங்கல்ல. ஆ ம் கேப்பில் அவங்க பிரச்சனையை சொல்லிக்கிறது. ஆ, மக்களுக்காக news பண்ணுங்கன்னா நடுவில் கேப்பில் வந்து சொல்லுப்பா. ஆ,
சார். அப்படி இருக்கும்போது அது சீமான் போனார், தொடர்ச்சியாக தலைவர்கள் போயிட்டு வராங்க. சிபிஎம் வந்து ஒரு முக்கியமான அறிக்கையை விட்டுருக்காங்க. அதுவும் ஒரு சண்முகம் அவர்கள் வந்து செயலராக வந்ததுலேருந்து வந்து ஆளுங்கட்சி கூட்டணி இருந்து கொண்டே
இருக்கிறத பேசுகிறார், தப்புன்னா தப்புன்றார், அவ்வளோதான். இதுதான் எனக்கு வந்து நான் உண்மையிலே நான் சொன்னேன்ல, பழைய கம்யூனிஸ்ட்டை பார்க்குற ஃபீலிங் எனக்கு இவர்கிட்ட சண்முகத்துக்கிட்ட வந்துச்சுன்னு சொன்னேன்ல. சொல்லுங்கள்.
சார் அந்த ட்விட்டில் அவர் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, காசா கிரைண்ட கட்டடம் அங்கே தான் இருக்குது, அடையார் ஓரத்தில் தான் இருக்குது. அதே போல் ஒரு மாதா கல்லூரின்னு நினைக்கிறேன், மாதா கல்லூரி அந்த அடையார் ஓரம், அதெல்லாம் உங்களால் இடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, மாதா பொறியியல் கல்லூரி அங்கே ஓரத்தில் தான் இருக்குது, அதை உங்களால் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக போல்டாக கேட்டிருக்காரு.
மாதா பொறியியல் கல்லூரி.
அவர் போல்ட்னஸ் எப்படி பார்க்குறீங்க? சில பேர் என்ன சொல்கிறாங்க, அங்கே உத்தரப்பிரதேசில் யோகி வந்து முஸ்லீம் வீடு எடுக்கிற மாதிரி இங்கே வந்து ஏழை வீட்டுக்கெல்லாம் இடிக்கிறீங்க, உங்களுக்கும் யோகி என்ன வித்தியாசம்? உங்களால் அங்கே பணக்காரன் கட்டிக்கிற அடுக்குமாடி குடியிருப்பு எடுக்க முடியுமா? அங்கே இருக்க ஹோட்டலை எடுக்க முடியுமா? கல்லூரி எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களையும் அதை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சொல்கிறது நியாயம் தானே. எனக்கு தெரிஞ்ச இந்த சைதாப்பேட்டில் அந்த திடீர் குப்பமாக திடீர் நகர்னா ஒன்று இருக்குது, அந்த பிரிட்ஜு கீழே இருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி தான் இடிச்சாங்க. அப்போ நல்ல கண்ணு போய் தடுத்தார், அதனால் அதை இப்போ விட்டாங்க. அப்புறம் திருமாவளவனும் போய் தடுத்தார், அதனால் விட்டாங்க.
தோழர் சண்முகம் அவர்கள் கூட்டணியில் இருந்தாலும் இது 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 வந்து இந்த இஷ்யூன்றதை தாண்டி பொலிட்டிக்கலாகவும் நாம் இதை பார்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த இஷ்யூவுக்கு போயிடலாம். இந்த இடத்தில் இந்த குடியிருக்க இந்த மக்கள் வந்து பல ஆண்டுகளாக குடியிருக்கிறார்கள். அண்ணன் திரு சீமான் அவர்கள் நேரடியாக களத்திற்கு சென்று இந்த மக்களை சந்தித்தார் என்றும் நாம் அறிகிறோம். ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் ஒரு ஷோ பண்ணியிருக்கோம். பாஷ்யம் என்ற தனியார் நிறுவனத்திற்காகவே ஒரு சாலை போடப்பட்டு அந்த ஆற்றின் கரையோரத்தில் வசித்த அந்த மக்களின் வீடுகளை இடித்ததை நாம் மட்டும்தான் ஸ்டோரியாக பண்ணோம். இன்றைக்கி வரைக்கும் அந்த ரோடு சும்மா தான் இருக்குது. அந்த ரோடு அந்த இது பார்த்தல ஞாபகம் இருக்குல்ல உனக்கு? போய் முட்டும், எங்கேயுமே போகல அந்த ரோடு, ஞாபகம் இருக்கா?
இது இப்போ தான் பக்கத்தில் தான் சார். சார் ஆக்சுவலாக அது எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி தான் அந்த எம்டி கிரவுண்டு. அந்த ஸ்கூலோட காம்பவுண்ட் வச்சுட்டு அந்த ஸ்கூலுக்கு வழியாக நேராக போயிட்டு அந்த எண்டில் வந்து பக்கிங்கம் அடையாறு கேனல் இது போவோம்.
அந்த ஆற்றுல போகிறதுக்கு அந்த ரோடை போட்டிங்க நீங்கள் அவ்வளோ அவசரமாக? அது எதற்கென்று விரிவாக நாங்கள் ஸ்டோரி பண்ணுது. என்னென்னா, அந்த அகல ரோடு இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் எஃப்எஸ்ஐயை நீங்கள் அதிகரிச்சுக்கலாம் என்று. இப்போ அதுவும் நடக்கலை.
ஆஹா, அந்த ப்ராஜெக்ட் அப்படியே தான் இருக்குது.
பாஷ்யத்துக்கு போச்சு. போச்சு. அது இப்படி தான் போவான்.
அந்த ரோட்
ஏழைகளோட சாபம் சும்மா விடுமா?
அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர். அப்போ நம்ம ஏற்கனவே அதை பற்றி பேசியிருந்தோம். இப்போது நீங்கள் ஏழை பங்கு இன்னொன்று, இது வந்து திமுக அரசு கார்ப்பரேட்டுகளின் கைக்கூலி. நான் சந்தேகத்திற்கிடமில்லாமல் ஏன் சொல்கிறேன் என்றால், அவ்வளவு மக்கள் அழுகுரலோடு ஓலமிடுகிறார்கள்ல பரந்தூரில். 2 வருஷம் பரந்தூரை தனித்தீவு ஸ்ரீலங்கா மாதிரி வச்சு எவனையுமே போக விடாமல் வச்சுருந்தீங்களா நீங்கள்? நான் போய் அங்கே ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது பேசுனதுக்கு அப்போ தான் மொதல் கேஸ் போட ஆரம்பித்தாங்க என் மேலே. அங்கே போய் காவல்துறை ஒரு ஏட்டையா அவர்கிட்ட கம்ப்ளைண்ட்டை வாங்கி அவரை நான் அடிக்க தடுக்கிறது, அவர் பணி செய்ய விடாமல் தடுத்து அவர் அடிக்க போனேன்னு சொல்லிட்டு அதில் தான் மொதல் எஃப்ஐஆர் என் மேலே. அதற்கு பிறகு அந்த பரந்தூரில் கார்ப்பரேட்டுகளுக்காக தானே இந்த விமான நிலையம் வருகிறது. சேலம் 8 வழிச்சாலையில் விவசாயிகளுக்காக இந்த முதலை கண்ணீர் வடித்தவர்கள் தானே நீங்கள். அவர் விட்டார், பெரிய மனுஷன், உடியா இவ்வளோ பேர் கத்துறீங்க, விடு ஆளை விடு சாமி அப்படின்னு அந்த 8 வழிச்சாலையை விட்டுட்டு போயிட்டார் அவர். நீங்கள் விடாமல் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இந்த பரந்தூர் வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்களே. இப்போது ஒரு உங்கள் தோழமை கட்சி கேட்கிறதே, நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? திருமா போல இல்லாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலர் தோழர் சண்முகம் அவர்கள் இப்படி பேசுவது எனக்கு உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. இது இந்த இஷ்யூவை பேசிட்டோம். அதில் வந்து அவர் போட்டிருக்க ட்வீட்டே, அடையாறு ஆற்றை ஆக்கிரமித்து கட்டியிருக்கும் காசா கிராண்ட் மற்றும் மாதா பொறியியல் கல்லூரி கட்டிடங்களை இடிக்க தமிழக அரசுக்கு தயக்கம் ஏன்? அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். ஏழைகளுக்கு எதிராக புல்டோசர்களை நிறுத்தும் அரசு பணக்காரர்களை கண்டால் பதுங்கி கிடப்பது ஏன் அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. இந்த விமர்சனங்களை உண்மையே உள்ளபடியே மனதார வரவேற்க வேண்டும். இதோடு ஒரு திருமாவளவனா நம்ம ஒப்பிட்டு தான் பார்க்கணும். திமுகவும் பிஜேபியும் நெருங்குவதை கண்டு அதிமுகவிடம் பதற்றம். அவர் எப்படி இருக்கார் பாருங்க. இவங்க ஏழை ஜனக்கு தானே
அதாவது அதிமுக கூட பிஜேபி சேர்ந்தா திருமா அவர்களுக்கு கசக்குது, திமுகவோட பிஜேபி சேர்ந்தா திருமா அவர்களுக்கு இனிக்குது.
என்னைக்கு இது. ஸோ இப்போ ஒரு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் ஏழைகள் பாதிக்கப்படும் போது தெளிவுபட ஒரு விஷயத்தை பளிச்சென்று பேசுவதில் கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகளாகவே இருக்கிறார்கள் என்பது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. இது ஒரு புறம் இருக்க, அரசியல் ரீதியாக இதை பார்த்தால் இது திமுகவை பலவீனப்படுத்துகிறது. திமுகவோட இன்றைக்கி ஸ்ட்ரென்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவங்க ஒரு 41 சீட்டு 41% வச்சுருக்காங்க, 200 சீட்டு ஜெயிப்போம் என்றெல்லாம் முதல்வர் பேசுவது இந்த கூட்டணி கட்சிகளை நம்பித்தானே, திமுகவோட பலத்தை நம்பியா? இப்போது திமுக பலவீனமாக இருக்கிறது என்பதை கூட்டணி கட்சிகள் உணர்ந்து கொண்டு விட்டன இல்லைங்களா? முன்னாடி 2G, இப்போது டாஸ்மாக்.
டாஸ்மாக்.
இப்போ நீங்கள் பலவீனமாக இருக்கிறீங்க. இப்போ இந்த பலவீனமாக இருக்கும்போது உங்கள் மீது விமர்சனங்களை கூடுதலாக வைத்தால் 6 சீட்டோடு எங்களை அனுப்பிவிடலாம் என்று நினைக்காதீர்கள்.
புரிகிறதா? 6 சீட்டோடு எங்களை அனுப்பிடலான்னு நினைக்காதீங்க. இது கூடுதலாக திமுக மீது சுமத்தப்படும் அழுத்தம் என்றும் தானே நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்லை, அழுத்தம் தான். இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
அழுத்தம் தானே. அப்போ நீங்கள் வீக் ஆகிட்டு போகிறீங்க. ஓகேவா? நீங்கள் இதை ரெண்டையும் பார்க்கணும். காங்கிரஸும் கூட்டணி கட்சி தான். ஒரு தலித்து வெள்ளை சட்டை போட்டால் பிடிக்கல என்னன்னா அங்கே இருக்கிறவங்களாம் என்ன அம்பானியாக குடியிருக்கிறான் அனகாபுத்தூரில்? இதுக்கு அவர் அந்த வாளியை தூக்கின்னு போகிறவர் கேட்கலாம்ல கேள்வி. அப்போது தானே உங்களை மதிப்பார்கள். துப்புரவு தொழிலாளி வெள்ளை சட்டை போடுறதை பொறுக்காமல் இவர் இப்படி பேசிட்டாரு, அதனால் தன்னெழுச்சியாக அவங்க வீட்டில் அந்த தாக்குதல் நடந்திருக்கலான்னு சொல்லிட்டு பேசினவர் இதுக்கும் பேசணும்ல, களத்துக்கு போயிருக்கணும்ல. மார்க்சிஸ்ட் கட்சி நிற்கிதா? சீமா நிற்கிறாரா? இவர் ப்ளூ பல் நிறுவனத்துக்கு கூட காங்கிரஸுக்கு கொண்டு அபகரிக்கிறதுக்கு சண்டை போட்டுனுக்கிறாரு. ஸோ இது வந்து இந்த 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 இடி கேஸு திமுக குடும்பத்தை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் கூட்டணி பேச்சுவார்த்தைகள், இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தை இது பலவீனப்படுத்தும். இப்போ போய் நாங்கள் மக்கள் நல கூட்டணி அமைக்கிறோன்னு அமைக்க மாட்டாங்க, அது தெரியும். ஒரு வேளை அவர்கள் முடிவெடுத்தால் திமுக கதின்னா யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வீக்னஸ். இதையும் அதோடு சேர்த்து தான் பார்க்க வேண்டும்.
சார், த வீக்கில் வந்து முதல்வர் அவர்கள்
பார்த்தீங்களா அந்த வீடியோவை? ம்
முதல்வருடன் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மிக அழகாக இருந்தது.
ம் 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 ஓ ஆ
நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்கிரிப்டட் தான், அது பார்த்தாவே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்தேன், முழுமையாக பார்த்தேன்.
ஸோ அந்நியார் அவர்கள் வந்து அவருக்கு லஞ்ச் பரிமாறுறாங்கன்னு நினைக்கிறேன்.
லஞ்சில் இட்லி
டிஃபன்
டிஃபன், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பரிமாறுறாங்க.
டிஃபன். ஆமாம். ஆ
அது வெகுவாக சோஷியல் மீடியாவில் பாராட்டப்படுது.
ம் என்ன பாராட்டு? அதில் பாராட்டுறதுக்கு என்ன இருக்குது?
ஒரு குடும்பத்தையும்
என்ன ஒரு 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 மனுஷன் 2 இட்லி சாப்பிட்றதுல பாராட்டுறதுக்கு என்னமா இருக்குது?
அப்போ எதுக்கு அதை வீடியோவாக போடுறாங்க?
இப்படி கேளுங்க, இப்படி கேளுங்க. malathi க்கு இந்த விவரம்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஒரு பேக்கேஜ். அந்த மனோரமா குழுமம் தான், நம்ம குழுமத்திலிருந்து வரும் பத்திரிகை தான் இந்த வீக்கு. வீக்குக்கெல்லாம் சர்க்குலேஷனே இல்லாமல் தடுமாறிக்கிட்டு இருக்குது. அங்கே சர்க்குலேஷன் அதிகம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் அங்கே நியூஸ் பேப்பர் வாங்குறது வந்து ஒரு கடமையாகவே வைத்திருக்கிறார்கள் அந்த மாநிலத்தில்.
இல்லை, அவங்க டாப்பு மலையாள மனோரமா, அவங்க தான் டாப்பு.
இங்கே சேல்ஸ் இல்லை. அப்போ இங்கே சென்னையில் ஆஃபீஸ் எதுக்கு வீக்குக்கு அல்லவா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சென்னை ஆஃபீஸை ரன் பண்ணணும்னா இதுக்கு செலவு வேணும். அட்லீஸ்ட் கரண்ட் பில்லு கட்டுறதுக்காவது வருமானம் இருக்கணும்ல. ஸோ இப்போது நீங்கள் தான் சென்னை கரஸ்பாண்டன்ட்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மாதம் ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துட்ருக்காங்க. இல்லைம்மா நாங்கள் சென்னை ஆஃபீஸை க்ளோஸ் பண்ண போகிறோன்னு சொன்னால் என்னாகும்?
நிறைய பேர் வேலை இழப்பாங்க,
இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
விளம்பரங்கள் வாங்கி தரணும்.
வாங்கி தர வேண்டும். சரி, நான் உங்களுக்கு விளம்பரம் தரல, நீ பதிலுக்கு அண்ணனுக்கு என்ன செய்வேன்ற ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? அதுதான் இந்த பேக்கேஜ். முதல்வரோடு ஒரு நாள். இந்த முதல்வரோடு ஒரு நாள் என்று இந்த வீக் வீடியோவில் காட்டியிருப்பது போல திரு ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டிருந்தால் தமிழகம் எவ்வளவோ நன்றாக இருக்கும். அதில் இட்லிலாம் சாப்பிட்டாருமா, அதுக்கப்புறம் நடக்கிறது சொல்கிறேன்.
2 இட்லி சாப்பிடலையா அவரு?
அதான் மெயின். காலையில் 3.5 கிலோமீட்டர் தியோசாபிக்கல் சொசைட்டி உள்ள அவரோட வாக்கிங் மேட்ஸு ராமு, மாசு இவர்களோடு வாக்கிங் 3.5 கிலோமீட்டரை 30 நிமிடத்தில் நடந்து விடுகிறாராம். அப்போது வழிநெடுக மக்களின் குறைகளை கேட்கிறாராம். செக்யூரிட்டி கோர்சல் சிஐடி ரெண்டு பக்கமும் எவனும் வராமல் போகுது, ஒரு ஈக்காக கூட உள்ளே போகாமல் பார்த்துப்பாங்க. மக்களின் குறைகளை கேட்கிறாராம். அப்புறம் தலைமைச் செயலகத்துக்கு போகிறாராம். தலைமைச் செயலகத்தில் லிஃப்ட்டு இருந்தாலும் படிக்கட்டில் தான் போகிறான்.
ஏமா
அந்த படியில் நடந்து வரும்போது வரக்கூடிய ஊழியர்களை பார்த்து குறை கேட்பாராம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்புறம் பாருங்கள் அவரோட ரொட்டீன். ஒரு நாள் முதல்வரோட ஒரு நாள் தான். உருட்டுறது கொஞ்சம் நியாயமாக உருட்டி தொலைக்கக்கூடாதா? காலை வீட்டில் அந்த இட்லி போண்டா வடகறி எல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு நேராக அவர் செல்லும் இடம் முரசொலி. அந்த முரசொலியோட பப்ளிஷர் கலைஞர் டிவி கார்த்தியே வந்து அந்த ஆஃபீஸுக்கு போய் பல மாதம் ஆகுது. அவன் எல்லாம் இந்த ரேவ் பார்ட்டியில் சுற்றிட்டு இருக்கிறவங்க இவங்க பூரா இவங்க போய் முரசொலி பார்க்குறாங்களாம். கார்த்தியே போகிறதில்ல, இவர் தினந்தோறும் முரசொலி அலுவலகம் செல்கிறாராம். முரசொலி அலுவலகம் சென்று அந்த முரசொலி ஊழியர்களோடலாம் ஃபஸ்ட்டு போய் உட்காந்து இன்னொன்று அதில் ஒன்று காமிச்சிருக்காங்க பாருங்க, பேப்பர் படிக்கிறாராம் அவர். ஐயோ அதுதான் என்னால் தாங்கிக்கவே முடியல. முரசொலி எடுத்து படிக்கிறாராம். முதல் நாள் முரசொலி தானே இருந்திருக்கோம். உங்களுக்கு கலைஞர் முரசொலி எப்படி நேசிச்சார், கம்மா ஃபுல் ஸ்டாப்லாம் எப்படி பார்ப்பாருன்னு நான் சொல்லியிருக்கேன். முரசொலியை பார்க்குறதோடு அல்லாமல் எல்லா ஊழியர்களோடையும் அழைத்து அங்கே உரையாடுகிறார். அது முடிந்த பிறகு நேராக அறிவாலயம் செல்கிறார். அறிவாலயத்தில் கூட்டமே இருக்காதுன்றதுனால இந்த ஷூட்டே எப்போ எடுத்திருக்காங்கன்னா விமென்ஸ் டே அன்னைக்குப்பா, மார்ச் 8 விமென்ஸ் டே அன்னைக்கு எடுத்த ஷூட் இது. அறிவாலயம் செல்கிறார். அறிவாலயத்தில் எந்த கட்சியினர் அத்தனை பேரும் காத்திருக்கின்றனர். கனிமொழி காத்திருக்கிறார். அதெல்லாம் முடித்த உடனே கனிமொழி வந்து பேசுகிறாங்க. அந்த மகளிர் தினத்துக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள்லாம் சொல்கிறாங்க. எல்லாரையும் அறிவாலயம் செல்கிறார். இவர் அறிவாலயம் போய் எனக்கு தெரிஞ்ச 6 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அறிவாலயத்தில் அத்தனை பேரையும் சந்தித்து முடித்த பிறகு தலைமைச் செயலகம் செல்கிறார். சரி, தலைமைச் செயலகத்தில் போய் அலுவலர்களோட கூட்டம் நடத்துறது ஏதாவது இருக்கலாம்ல. அங்கே போன உடனே அந்த வீக் அந்த வீடியோலே வருது, முதல்வர் தலைமைச் செயலகம் சென்ற நேரம் நாங்கள் எதிரில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரைக்கு சென்றோம். முதல்வரோட ஒரு நாள் தானே நீங்கள் இந்த வீடியோ, எதுக்கு நீ மெரினா பீச்சு போகிற நான் கேட்குறேன். உடனே எதிர்க்க அவரோட வீடியோ அதையெல்லாம் முடிச்சுட்டு வந்த உடனே அந்த வீடியோவில் இவர் சிஎம்மை விட தினேஷ் தான் அதிகம் இருக்கான். முரசொலி கட்டுறது பார்த்தா இப்படி யூனிஃபார்ம் போட்டு நடந்து வருது, அங்கே ஃபைல் கையில் வாங்கும்போது பார்த்தா நடந்து வருது. அப்புறம் அங்கே வந்துட்டு அதில் நடுவில் இவருக்கு வந்து ஆத்து மீன் குழம்பு பிடிக்கும். இதெல்லாம் இங்கிலீஷில் நரேஷன். ஆத்து மீன் குழம்பு பிடிக்குமா, அதை விட வந்து அந்த குழம்பு 2 நாள் கழித்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப முக்கியம்.
நல்லா தான் இருக்கும்.
நல்ல
எளிய மக்களோட எளிய மக்களா அவர் வாழ்றாரு.
ஆமாம் வாழ்கிறாரு. எனக்கு அதில் இந்த செக்ரட்டரியேட்டில் லிஃப்ட்டில் போகாமல் நடந்து படியில் ஏறி போய் வழியில் குறை கேட்பாருன்றதை தாங்கிக்கவே முடியல என்னால். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகானந்தம் வராரு. ஒரு 2 இதில் முருகானந்தம் வராரு. வந்து பார்த்துட்டு, இவரை போர் ஒரு உழைப்பாளியை தமிழகம் கண்டதில்லை, 24 மணி நேரமும் மக்களுக்காகவே சிந்தித்து மக்களுக்காகவே உழைத்து கொண்டு இருக்கக்கூடியவர் தான் இந்த முதல்வர் அப்படின்னு. முதல்வரோட ஒரு நாள் தானே இதில் வந்து இந்த திமுகவோட நலத்திட்டங்களெல்லாம் உள்ளே சேர்த்துட்டாங்க. இவர் வந்து இதை பண்ணியிருக்காரு அதை பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு எல்லாம் சேர்ந்து மொத்தமாக இது டிஐபிஆர் ரெடி பண்ண பேக்கேஜ். இது பேக்கேஜ் இது பண்ணி இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. ஆங்கிலத்தில் இருக்கிறது. இது எந்த வகையில் இந்த விளம்பரங்களை எல்லாம் இவங்களை தூக்கி நிறுத்தும் அப்படின்றது எனக்கு உள்ளபடியே புரியவில்லை. இது வந்து இந்த எலெக்ஷனை ஒட்டுன பேக்கேஜ் இது, புரியுதுங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தேர்தலுக்காக மீடியாவுக்காக 250 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொன்னேன். அதில் அதோட பார்ட் ஆஃப் the package தான் இது. இப்போ வீக்கில் பார்த்தீங்கன்னா Tamil Nadu அரசுனா நீங்கள் நேரடியாக நினைக்காதீங்க. Tamil Nadu அரசோட நிறுவனங்கள் டிட்கோ இருக்குல்ல, டிட்கோ நிறுவனம், சிட்கோ நிறுவனம், எவ்வளவோ நிறுவனங்கள் இருக்குல்ல. ஒவ்வொரு நிறுவனத்துக்கிட்டேருந்து விளம்பரம் போகும். இரு பக்க வண்ண விளம்பரங்கள் போச்சுன்னா இஷ்யூவை ஒரு வருஷம் இஷ்யூவை தேத்திடுவாங்க. இப்படி தான் அந்த பேக்கேஜ் வந்தது. அது சமூக வலைத்தளங்களில் நகைப்புக்குரியதாக ஆகி கொண்டிருக்கிறது.
ஸோ ஏதோ ஒரு வகையில் பத்திரிகையை காப்பாத்துறாங்க.
பத்திரிக்கை பார்த்தா அப்படி தான் எல்லா மேகசினும் ஓடுது. அப்புறம் இது மட்டும் என்ன விதிவிலக்கா? வீக்கு மட்டும்.